This video sponsored by BuyMote. இது ஒரு மொபைல் ஆப். டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட் குவாலிட்டி எல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட்டு ப்ரைஸாகவும் இருக்கும். அறிவு, வீட்டில் மல்லிகை ஜாமானமெல்லாம் தீர்ந்து போச்சு. ஓ, எனக்கு ஒரு ஆப் ஒன்று தெரியும், அதில் ப்ராடக்ட்டோட பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். அதில் நான் இன்றைக்கி லிஸ்ட்டு போட்டு வச்சிடலாம், நாளைக்கெலாம் வாங்கிக்கலாம். ஓகேவா? வணக்கம் மக்களே, என்னோடய வீடியோவுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான பெஸ்ட்டு கண்டென்ட்டும் வீடியோ குவாலிட்டியும் நான் கண்டிப்பாக தர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ட்ரை பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். இது எங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு அண்ணா மீன் கடை வச்சு மீன் வியாபாரம் பண்ணுவார். வாரத்தில் ஒரு நாள் அந்த அண்ணாட்ட எடுத்து அதையே 2 டைம் யூஸ் பண்ணிக்குவோம். மீன் ஒரு சில நேரம் நாங்கள் வெளியே எங்கேயாவது போயிட்டோன்னா எடுக்காமல் இருந்துட்டோன்னா இந்த மாதிரி கடை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, சந்தை மாதிரி, மீன் சந்தை மாதிரி வச்சுருப்பாங்க. இது சந்தைன்னு சொல்ல முடியாது, கடை, நல்ல பெரிய கடை. எங்கன்னா Ganapathi ஏரியாவில் Surya ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. மீன்லாம் போய் பார்க்கும்போது நிறையா வகையான மீன் வச்சுருந்தாங்க. ஒரு சில மீன்லாம் பார்க்கும்போது ரேட் கொஞ்சம் ஹையாக இருந்தது. அதெல்லாம் என்ன மீன் எனக்கு கரெக்டாக தெரியல. எங்கள் ஆயா வீட்டுக்கெலாம் போகும்போது நாங்கள் கொக்கு மீனுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த ஏரியாவில் அது கிடைக்கிறதில்ல. மேக்ஸிமம் சேலம் மேட்டூர் சைடெலாம் போனால் அந்த மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அந்த மீன் வாங்கணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஏதோ 2-3 வருஷத்துக்கு ஒரு டைம் ஆயா வீட்டுக்கு போகும்போது வாங்கி சாப்பிட்றதோட சரி. ஏதோ கிளி மீனுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க, நல்லா பெருசாக பச்சையும் ப்ளூவும் கலந்த மாதிரி இருந்தது. அது ரொம்ப மருத்துவ குணம்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கலாமா வாங்கலாமான்னு என் வீட்டுக்காரர் கேட்டுகிட்டு இருந்தார். இல்லை, ஏதோ புதுசாக, அது இல்லாமல் ரொம்ப பெருசாக இருக்குங்களா, அது 2 இல்லைன்னா 3 ஃபேமிலி வாங்கி சாப்பிடும்போது மட்டும்தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய மீனை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறோம், வேணாம். அது இல்லாமல் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களும் சாப்பிடாது, எனக்கும் பிடிக்காது, வாங்கிட்டு போய் வீணாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டோம். அப்புறம் இதோ இதுதாங்க கிளி மீன், பார்த்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காம கூட இருந்திருப்பீங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மீனை. அதுக்கப்புறமா இந்த கடையில் முதல்ல ஸ்டார்டிங் பண்ணுற டைமில் வந்துட்டு உயிரோட மீன் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு தொட்டியில் போட்டு. இப்போல்லாம் இல்லைங்களாட்டிருக்கு. இப்போ வந்துட்டு உயிரோட மீன் இருக்காங்கன்னு கேட்டாலும் இல்லை. அப்புறம் என் பாப்பா தான் எங்கேயாவது இருக்கும் தங்கம் இரு காட்டுறேன், முக்கியமாக அதை பார்க்க தான் வந்தாங்க, சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. பார்த்தவங்க இந்த இடத்துல எல்லாம் மீன் நிறைய உயிரோடு வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இடையிலையே நிறைய டைம்லாம் வந்ததில்லைங்க, ஏதாவது 2வது டைமு 3வது டைமு சரி இப்போ இருக்கும்னு நினச்ச ஆர்வத்தில் வந்தோம். அப்புறம் என் பொண்ணே பார்த்தாலாட்டிருக்கு, சைடில் ஒரு டப்பாவில் வந்துட்டு உயிரோட மீன் ஒரு 2-3 ஓடிட்டு இருந்ததுங்களா. அது என்ன மீனுன்னே சரியாக எனக்கு தெரியல. பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் வாரம் ஒரு டைம் தான் நான்வெஜ் செய்வீங்களா, இல்லை 2 டைம் செய்வீங்களா, இல்லை நினச்சா செய்வீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாரம் வாரம் வெறும் கறி மட்டும்தான் எடுப்பீங்களா, இல்லை கறியோடு சேர்ந்து மீனும் எடுப்பீங்களான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மீன் சாப்பிட்றவங்களே என் பொண்ணுங்களும் நானும், என் வீட்டுக்காருக்கு பிடிக்கும், ஆனால் அவ்வளோக்கா சாப்பிட மாட்டார். நானும் என் பொண்ணுங்கள்லாம் கொஞ்சம் விரும்பி அதிகமாகவே மீன் வந்துட்டு சாப்பிடுவோம். மேக்ஸிமம் எல்லோரும் எடுத்து வைக்கிறதாங்க. நடுப்பகுதி எல்லாமே பொரித்து சாப்பிட்ருவோம். தலையும் வாலும் வந்து எடுத்து வச்சு குழம்பு வச்சுருவோம். குழம்பு யாரும் எங்கள் வீட்டில் விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் அப்புறம் அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், பொரிச்சே சாப்பிட்டாலும் நான் தப்பு அப்படி சொல்லிட்டு குழம்பு வச்சுருவோம். இந்த மீன் தாங்க, அது என்ன மீனுன்றது கரெக்டாக தெரியல. ஆனால் உயிரோடு பார்த்தாலே, மீனை உயிரோடு பார்க்குறதே ஒரு சந்தோஷந்தான். அந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு இதாக தான் இருக்கும். குட்டி குட்டியாக தொட்டியில் கலர் கலராக மீனை பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மீன்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அதிசயம் தான். இதுதான் அந்த கடை.